அதை விட உங்க லெட்டர் கொடுத்துருக்கு.
ஆமா, லாஸ்ட்ல கொடுத்தீங்களா?
நான் அதை கொண்டு போய் ஈ கூட கூப்பிட்டு போய் காட்டியிருக்கேன். ஜெயோ பார்த்திருக்காரு, இன்ஸ்பெக்ஷனும் பண்ணிருக்காரு.
சார், இடம் பார்த்துருங்க சார், எஸ்டிமேட் போட்டு கொடுத்துருங்க சார்.
ரெண்டு இடம் அந்த மாதிரி ரெண்டு இடம் இருக்கு சார். ரெண்டு இடத்துல
ரெண்டு ஏக்கர் கூட 7 லேக்ஸ் வரும்.
கிட்ட கிட்ட 75 to 1 crore property sir rate ஆகுது சார். அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி கொடுக்கறதுக்கு இருக்காது. அதே மாதிரி இந்த பேனல் பாக்ஸ் பாம்பு பிடிச்சி போவான் அந்த பையன் இன்னும் வெளியில இந்த வரல இன்னும். அவர் அந்த பேனல் பாக்ஸ் ரெடி பண்ணுங்க ரெடி பண்ணுங்கன்னு பல தடவை கோரிக்கை வச்சிருக்கு.
பேனல் பாக்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. Electrician Sivasankar, Sivasankar fuse and panel box அந்த ஏஎஸ் வாங்கிட்டோம். யாதவ் எவ்வளோ பேனல் பாக்ஸ் வாங்குவோம் இந்த ஏரியால?
15 சார்.
15 பேனல் பாக்ஸ் புதுசு கொடுத்திருக்கிறோம்.
சார், சொல்லிட்டே இருக்கீங்க.
ரிவ்யூ பண்ண டைம்
ஏன்னா பையனுக்கு நம்ம ஆபீஸ்ல இருந்தா யாரு எது எது கொஞ்சம் கொடுத்திருக்காரு, மீதி நாங்க சப்போர்ட் பண்ணிருக்கேன். 8-9 லட்சம் ஆச்சு அந்த பையனுக்கு, உயிரோட வெளியில வந்திருக்கான்.
இல்ல, லாஸ்ட் டைம் ரிவ்யூ பண்ண டைம்ல உங்க நான் காலையில ரிவ்யூ பண்ண டைம்ல உங்க வாட்டர்ல சொன்னாங்க.
அந்த இதில் பாக்ஸ் கழட்டி பார்த்தா ஒரு ஃபியூஸ் கேரியர் இருக்காது, எது இருக்காது. அதே மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியல் சீவேஜ் வாட்டர் சார், நீங்க இப்போ டாக்ஸி ஃபிக்ஸ் பண்றதுக்கு சில கம்பெனிஸ் போயிருக்கீங்க. அந்த கம்பெனிஸ்ல வந்து சீவேஜ் வாட்டர்ஸ் வந்து கெமிக்கல் வாட்டர்ஸ் வெளியில விடுவார் இல்லையா? அதை அதே பார்வையில பார்த்துடல இல்லையா? நிறைய கம்பெனிஸ் வந்து இப்போ தாதா இந்த உட்கார்ல விட்டு அந்த ஏரியில போய் பார்த்தோன்னா காலையில அந்த தண்ணி ஒரு கலர் இருக்கு, மத்தியானத்துல ஒரு கலர் வரும், சாயங்காலம் ஒரு கலர் இருக்கு. அந்த கம்பெனிஸ்க்கு நீங்க டாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ண போகும்போது அது கொஞ்சம் அது அந்த வாட்டர் எந்த மாதிரி வாட்டர் வருது வெளியில பெரிய பெரிய கம்பெனிஸ் கெமிக்கல் அது பார்க்கல இல்லையா? நம்ம
நம்ம லாஸ்ட் டைம் ஒரு பார்த்தோம் இல்லையா, ஒரு இது பண்ணிட்டே இருந்தார் இல்லையா அவருக்கு
Hospice and
so அந்த மாதிரி இது பண்ணிருக்குது. நீங்கள் எந்த கம்பெனி சொல்றீங்க சொல்லுங்க.
ஜூஜுவாடியில உட்கார்ல தாயப்பா ஏரியில ஒரு மத்தியானத்துல வரைக்கும் சாயங்காலம் 3 கலர் சேஞ்ச் ஆகும் வாட்டர் வந்து. ஆனா கம்பெனிஸ்ல இந்த வர வாட்டர் வேஸ்ட் வாட்டர் தான் அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு.
அல்ல, எந்த
ஆசிட் யூஸ் பண்ணுவார் சார். ஆசிட் யூஸ் பண்ணும்போது அது வெளியில விடும்போது நைட் விட்டுடுவாரு. அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க சார்.
லாஸ்ட் டைம் பார்த்தது அதே ஆசிட் யூஸ் பண்ணது அதுதான் இல்லையா?
Yes, chrome plating, chrome plating.
phosphate Chrome plating சொல்றீங்களா? பிளேட்டிங்.
ஆமா ஆமா சார், பிளேட்டட் கம்பெனிஸ் தான்
அதான் ரெண்டு கம்பெனிலும் ரெண்டுத்துக்கும் கதை போட்டுட்டோம். நீங்க வேற ஏதாவது சொல்றீங்களா?
அது. இப்போ டாக்ஸ் ஃபிக்ஸ் பண்றதுக்கு போயிட்டு இருக்கீங்களா சார்? அது அப்படியே எந்த கம்பெனில இருந்து வெளியில வருது அது பார்த்துக்கலாம் இல்லையா?
அந்த டைம்ல செக் பண்ணுங்க.
அது 2 in 1 ஆயிடும் இல்லையா அதுமே? அதே மாதிரி சார் நானும் சில இடத்துல கொடுத்துருக்கேன். எங்களுக்கு என்ன யூஜிடி ஸ்கீம்ல இல்லை. அது இதுக்கு இப்போ எதனா கொஞ்சம் கொடுத்தாலும் கூட நான் மக்களுக்கு நம்ம பதில் சொல்லலாம். ஏன்னா இப்போ யூஜிடி அங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இங்கே ஸ்டார்ட் ஆகல. இந்த ரோட்ஸ் ஏன்னா நெக்ஸ்ட் இயர்ல உங்களுக்கு தான் ரோட்ஸ் கொடுக்க போறேன்னு சொன்னீங்க. கொடுத்துட்டு தான் இருக்கு. நம்ம லெட்டர் தான் கொடுக்கும்.
இல்ல கொடுத்தோம். இந்த டைம்ல ஒரு வச்சிருக்கும் ஒரு 3-4 ரோட்ஸ் கொடுத்திருக்கோம். எல்லா வார்ட்ஸ்ல எடுத்துல இந்த வார்டுல
அதான் சார், சிமெண்ட் ரோடு கொடுத்துருக்கீங்க 1.5 லட்சம் அந்த மாதிரி கொடுத்தா 1.5 லட்சம் அந்த பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்கீங்க இல்லையா?
இல்ல எல்லாரும் 10 15 லேக்ஸ் கொடுத்திருக்கிறோம்.
சோறு சாப்பிடும் போது முதல்ல முழுசா கொஞ்சம்
இல்ல மினிமம் 10 இருக்கா?
சிசி ரோடு கொடுத்துருப்பா 10 லேக்ஸ்.
10 to 15 lakhs கொடுத்து Next
10 lakhs.
பேக்கேஜில் கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா? சிம்பிளா ஒன்று ரெண்டு வார்டு இந்த மாதிரி டிவைட் பண்ணி கொடுத்தா உடனே வேலை நடக்கும். இந்த பேக்கேஜில் கொடுக்கும்போது என்ன ஆகுது? 10 வார்டு 15 வார்டு எடுத்துடுவாரு. ஒர்க்கு ஸ்லோவாக போகுது.
minimum
CC road அப்படி கொடுக்கல. சிசி ரோடு பேக்கேஜில் எதுவும் இல்லை.
சார், எந்த ஒர்க் எடுத்தாலும் கான்ட்ராக்ட் யாரை எடுத்துக்கிட்ட எங்களுக்கு அந்த நோ அப்ஜெக்ஷன்.
அதாவது வந்து
வேலை வந்து உடனடியாக வேலை நடக்கும். இப்போ பேக்கேஜ் கொடுக்கும்போது என்ன ஆகுது? அது வரதுக்குள்ள 5 மாசம் 6 மாசம் ஆகும். அது ஒர்க் லேட் ஆகுது. யாரும் கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்ட வேண்டாம்னு சொல்லல.
சிசி ரோடு நாங்கள் package கொடுக்கல.
CC road three work செய்து
ரெண்டு ஒர்க்கு மூணு ஒர்க்கு சேர்த்து தான் ஒன்று கொடுத்துருக்கோம்.
ஸ்பீடப்
ரெண்டு ஒர்க்கு ரெண்டு ஒர்க்கு தான் கொடுத்துருக்கோம்.
அந்த மாதிரி ஆகும்போது ஒர்க் லேட் ஆகுது
ரெண்டு இல்லைன்னா மூணு ஒர்க்கு தான் கொடுத்துருக்கோம்.
சார். அந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகுது? அது முடிக்கிற வரைக்கும் இந்த பக்கம் வர மாட்டாரு.
அது கொடுக்கலன்னு சொல்கிறேன் நான். நீங்கள் மொத்தம் 15 வார்டுக்கெல்லாம் பேக்கேஜாக சிசி ரோடு எதுவும் கொடுக்கல.
அந்த பேக்கேஜ் கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தா ஒர்க் ஃபாஸ்டா நடக்கும் எல்லா வார்டில்.
பண்ண சம்பளம்.
அதே மாதிரி ஸ்ட்ரீட் லைட் சார், ஐமாஸ் வந்து நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன். அந்த கான்ட்ராக்ட் வந்து வேலை செய்யவே மாட்டாரு. ஏன் என்ன அவர் எதுனா ஒர்க் ஆர்டர் கொடுக்கலையா, என்ன சமாச்சாரம்? எப்போ கேட்டாலும் சார் மெட்டீரியல் இல்லை, ஒர்க் ஆர்டர் இல்லை, இப்போதான் கொடுத்துருக்காரு, இந்த மெட்டீரியல் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவாரு.
ஏய், என்ன எலக்ட்ரீஷியன் யாரு?
பவர் ஷட் டவுன் இருக்கும்போது கிரைன் கேட்டாரு. காலையில இருந்த பாவம் அவரு அந்த கான்ட்ராக்டர் கூப்பிட்டு கூப்பிட்டு வரல. கிரைன் கேட்டார், கிரைன் அனுப்பிச்சு விட்டேன். அது ஈவினிங் ஆச்சு, திருப்ப ஷட் டவுன் நான் பண்ண முடியாதுன்ட்டு அப்படியே விட்டுட்டாரு. அது
அடுத்த ஷட் டவுன் எப்போ?
சார் அது வேணுமென்னா நான் ஏடி சொல்லி விட்டு ஒரு 1 ஹவர் பர்மிஷன் வாங்கி கொடுத்தேன் சார்.
கொடுக்க முடியுமா?
வேலைக்கு வந்தா தானே.
ஜெய் கொஞ்சம் ஏடி கிட்ட பேசிட்டு ஒன் ஷட் டவுன் பண்ணிட்டு பண்ணிடுவோம்.
ஒண்ணு இல்லை சார், அது 15 நிமிஷம் தான். அதை ஒயிட் கட் பண்ணி விட்டு வேற இடத்துக்கு மாத்தி கொடுக்கறதுக்கு.
பண்ண முடியும்.
அதே மாதிரி ஓவர் ஹெட் டேங்க் சார் 10 லட்சத்துக்கு ரீஎஸ்டிமேட்டுக்கு அனுப்பிச்சிருக்குன்னு சொன்னீங்க. அந்த வேலை நின்று போய் ஒரு 3-4 மாசம் ஆயிருக்கு. இது வரைக்கும் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. அந்த ஒர்க் என்னாச்சு?
இது அதுதான் இல்ல ஜனரல் வார்டு இல்லையா? அதுக்கு ரிவிஷனுக்கு இதுக்கு ஒரு query கேட்டிருந்தாரு. ஒரு ஆல்மோஸ்ட் அல்ல, அதுதான் ஒரு query கேட்டிருக்காரு.
ரீஎஸ்டிமேட் போயிருக்கேன்னு சொன்னீங்க.
மறுபடியும் query அனுப்பிச்சிட்டோம். ஸோ அது அலிவருக்கு இப்போ என்ன ஸ்டேஜ் வந்தாச்சு?